Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 24/7/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கோல்டு மற்றும் சில்வர் ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்று நைட்டு சொல்லியிருந்த மாதிரியே இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்து இறக்கம் இருக்குங்க. அது கொஞ்சம் வைடன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எப்படின்னா ஒரு 10 ரூபா இல்லைன்னா 20 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 40 ரூபா சொல்லியிருந்தேன், நான் ஒரு 50 ரூபாயிலிருந்து ஒரு 90 ரூபா 100 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. பார்ப்போம். மேபி கேட்டால் 9300 அப்படிங்கிற ஒரு ரவுண்ட் ஃபிகரில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து வைக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸில் 129 ரூபா இல்லைனா 128 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்த ரெண்டு இது தான் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நமக்கு தெரிய வந்துடும் என்ன ப்ரைஸில் இருக்குது கோல்டு ப்ளஸ் சில்வர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் லாங் டேர்மில் வந்து ஏறும் தான் சொல்கிறாங்க. எங்கெங்கே இறக்கம் வருதோ அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இதுதான் இன்னைக்கு காலையில் அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு எப்படி சொல்றது, 9300, ஆமாம், 9340 டு 9280 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கு பாசிபிள் இருக்குது. பார்க்கலாங்க. இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குரு சார் ஹாய். 9000 வருமா? அது கொஞ்சம் கேள்விக்குறிதாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 1ஆம் தேதி எல்லாம் மீட்டிங் இருக்குது, அதெல்லாம் பார்த்தா தாங்க சொல்ல முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.